நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நிகழ்ச்சியினுடைய சிறப்பு விருந்தினர் ஒரு ஆகச்சிறந்த மனிதர், ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ் நிறுவனத்தினுடைய இயக்குனர் டாக்டர் பால் நிலவன் அவர்கள் நிலையத்திற்கு வந்திருக்கிறார். அவரோட பேச போகிறோம். இந்த பயிற்சி பற்றி பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள காத்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ் இந்த நிறுவனத்தை பற்றி சொல்லுங்க முதல்ல.
ஸ்டெப்பிங் ஸ்டோன் இனோவேட்டிவ்ன்றது ஒரு ஊடக பயிலகம், ஒரு மார்ந்து, ரைட்டுங்களா?
மீடியா பயிற்சி வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம்.
மீடியா
சரி.
இது இங்கே வந்து அதில் வாய்ப்புகள் இல்லாத இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் ஒரு வாய்ப்பு உருவாக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது.
ம்
அதாவது இன்றைக்கி திறமைகள் இருக்கும், ஆனால் வெளிக்கொண்டு வர முடியாது, அவங்களுக்கு பல சந்தர்ப்பங்கள் கிடைக்காம இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட மக்களுக்கு வந்து நாங்கள் ஊடக பயிற்சி கொடுத்து அவங்கள வந்து மீடியாவில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இந்த பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம் ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ் அப்படிங்கிற இந்த நிறுவனம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இந்த அம்பத்தூர் பகுதியில் எவ்வளோ வருஷமாக செயல்படுது சார்?
இது 2010லேருந்து நாங்கள் இந்த பணியை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ம்
இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50க்கு மேற்பட்ட இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து அவங்க வந்து கற்றுக்கிட்டு அவங்க இன்றைக்கி வந்து பல மீடியாவில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க.
ம் ம் இப்போ ஆக்சுவலாக ஒரு நிறுவனம் பயிற்சி கொடுக்குறப்ப அந்த பயிற்சி வழங்குவதற்குன்னு ஒரு முறையான சிலபஸ், பாடத்திட்டம் இருக்கும் இல்லையா?
ஆமாம்
இப்போ உங்களுடைய ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ் வந்து முழுக்க முழுக்க ஊடக பயிற்சி தான்.
ஆமாம்.
என்னென்ன மாதிரியான ஊடக பயிற்சி அங்கிருந்து ஆரம்பிக்கலாம்.
ஓகே, நாங்கள் வந்து radio jockey, video jockey, news reading, dubbing, அது மட்டும் இல்லை டெக்னிக்கலாக வந்து audio editing and video editing இது சொல்லித்தரோம்.
Radio jockey. ம் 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 ம்
ஏன்னா இது வந்து ப்ரோக்ராம் ப்ரொடக்ஷன். இன்றைக்கி வந்து ஒரு யூடியூப் சேனலாக இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி கேட்குறாங்க, அவங்களுக்கு பேச தெரியுது, எல்லாம் செய்ய தெரியுது, எடிட்டிங் பண்ண தெரியுதான்னு கேட்குறாங்க.
ம்
அப்போ என்ன பண்ணுறாங்க, எடிட்டிங்க்கு இன்னொருத்தர் தேவைப்படுது, பேசுறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுது, ரெண்டு பேர். இப்போ இவங்களே எல்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா அவங்க ஒருத்தரே வந்து எல்லாத்தையும் முடிச்சிடலாம்.
ம்.
ஸோ அந்த ஒரு நோக்கம் தான் எங்களுடைய நோக்கமாக இது இருக்குது.
ஆக்சுவலாக ஒரு பயிற்சி எடுக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு RJ அப்படின்னா RJ மட்டும்தான் பார்ப்போம், VJனா VJ மட்டும்தான் பார்ப்போம், இல்லை RJ VJ சேர்ந்து போதும் எங்களுக்கு அப்படின்ட்டு. ஆனால் டெக்னிக்கல் நாலேஜ் மஸ்ட் அப்படிங்கிறத இன்றைக்கி எல்லாருமே எதிர்பார்க்குறோம். இந்த பயிற்சி எடுத்ததுக்கு பிறகு நீங்கள் சொல்கிற மாதிரி சொந்தமாகவே யூடியூப் கூட ரன் பண்ணிக்கலாம்ல?
ஆமாம், சொந்தமாக பண்ணலாம். இல்லை ரெஃபரன்ஸு வந்து நிறைய கேட்குறாங்க, இந்த மாதிரி வேணும், ஆள் வேணும் அப்படின்னு.
ம்.
அப்போ நாங்கள் சொல்லும்போது ப்ரோக்ராம் ப்ரொடக்ஷன் முடித்தா ஒருத்தவங்க இருக்காங்க, இப்போ அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிங்கன்னு நாங்கள் நிறைய ரெஃபரன்ஸ் நாங்கள் கொடுக்குறோம். நாங்கள்
சரி, சற்றேறக்குறைய 10 ஆண்டுகளாக நடத்திட்டு இருக்கீங்க.
ஆமாம்.
இந்த 10 ஆண்டுகளில் தொடக்க காலத்தில் எப்படி இருந்தது வரவேற்பு, இப்போ எப்படி இருக்கு?
அது இடங்களை பொறுத்து.
ம்.
இப்போ சாலிகிராமம், வடபழனி, அதில் வந்து நிறைய பேர் வந்து அதை பற்றி தெரியுது, நிறைய பேர் வருவாங்க. மற்றபடி இப்போ நாங்கள் இருக்கிற அம்பத்தூர் மற்ற ஏரியாவில் இருக்கும்போது அந்த மீடியா நுழையிறதுக்கே வந்து பயப்படுறாங்க. ஸோ அவங்கள வந்து நாங்கள் மோட்டிவேட் பண்ணி அவங்கள வந்து அவங்களுக்கு நிறைய ட்ரைனிங் கொடுத்து அவங்கள்ட்ட பேசி அதுக்கு பிறகு அந்த ஊடக பயிற்சிக்கு நாங்கள் கொண்டு வரோம்.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். இப்போ RJ ட்ரைனிங்னா என்ன பேசிக் அவங்களுக்கு இருக்கணும்? என்ன மாதிரியான ஒரு ஏதோ ஒரு துறைக்கு வரணும்னா ஒரு அடிப்படை தகுதின்னு ஒன்று இருக்கு இல்லையா? என்ன தகுதி இருந்தால் இந்த பயிற்சி எடுத்துக்கலாம்?
அவங்களுக்கு பேச தெரியணும், கொஞ்சம் பேச தெரியணும், தமிழ் தெரியணும், இங்கிலீஷ் தெரியணும்.
பேச தெரியணும். ஆ. ம். சரி.
சில டைமில் வந்து தங்கிலீஷாக பேசுவாங்க அவங்க. ஆர்ஜேலாம் நிறைய பேர் அப்படி தான் பேசுகிறாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு இது குவாலிஃபிகேஷன் முதல்ல பார்க்குறோம். அதுக்கு பிறகு வந்து தயங்காமல் வந்து அவங்க வந்து இந்த பயிற்சியை எடுத்துக்கணும். பயிற்சி எடுக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து இந்த சில டைமில் வந்து ஒரு தயக்கம் வரும். சார் 2 நாளுக்கு பிறகு வந்து எனக்கு முடியலன்னுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அந்த மாதிரி சில பிரச்சனைகள்லாம் வருது. அப்போ அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ண, நீ நல்லா பேசுகிற, நல்லா செய்கிற, ஸோ நீ தொடர்ந்து செய்ய செய்யணும் மோட்டிவேட் பண்ணி அவங்கள அந்த ஒரு மோட்டிவேஷனை கொடுத்து அவங்கள வந்து தகுதிப்படுத்த ஆரம்பிக்கிறோம் நாங்கள்.
ஆஹா. ஆர்ஜேக்கு வந்து பேசிக் வந்து பேச தெரிஞ்சா போதும்.
பேச தெரிஞ்சா போதும்.
சரி, இந்த ஆர்ஜேக்கு ஆசைப்படக்கூடியவர்களுக்கு இன்னும் தெளிவாக என்ன சில விளக்கங்கள் தேவை எங்களுக்கு.
ஓகே.
என்னன்னா, இந்த பேச தெரியுது வரேன், எத்தனை நாள் நான் அந்த பயிற்சி எடுத்துக்கணும்?
ஆமாம் ஆமாம். இதில் வந்து இன்றைக்கி ஆர்ஜேன்னு வரவங்க ரேடியோவே கேட்டிருக்க மாட்டாங்க.
சரிங்க சார்.
ரைட்டுங்களா? ரேடியோவை கேட்க மாட்டாங்க. ஆனால் ஆர்ஜேன்றது ஆர்ஜேன்ற ஒரு வார்த்தை வந்து இன்றைக்கி பாப்புலராக இருக்குது.
ம்.
ஸோ அவங்கள ரேடியோ அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம், நீங்கள் ரேடியோ கேட்குறீங்க, ஃபஸ்ட்டு கொஸ்டின் பண்ணோம், ரேடியோ கேட்டிருக்கீங்களா? இல்லை சார், நான் முதல்ல போய் ரேடியோ கேளுங்க, அதுக்கு பிறகு வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது.
சரி.
ரேடியோ கேட்டால் தான் வந்து இருக்குது. இன்றைக்கி வந்து இந்த ரேடியோன்றது அடித்தட்டு மக்களுக்காக தான் நிறைய இன்றைக்கி செயல்பட்டுட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு கலெக்டரோ ஒரு பெரிய டாக்டரோ வந்து ரேடியோவை அதிகம் கேட்க முடியாது, ஏன்னா அவங்க பணி. பட் இன்றைக்கி வந்து டீ கடையில், அயன் பண்ணுறவங்க, முடி வெட்டுற கடையில், அங்கெல்லாம் வந்து இன்றைக்கி ரேடியோ இன்றைக்கி கேட்டுக்கிட்டு இருக்கு.
ம்ஹ்ம்.
ரைட்டுங்களா? ஸோ இது இந்த ரேடியோ கேட்குறையால அடித்தட்டு மக்கள் தான்.
ம்.
ரைட்டுங்களா? ஸோ அதனால் வந்து அந்த அடித்தட்டு மக்களோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இருந்தால் அவங்க வந்து ஆர்ஜேவாகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
ம்ஹ்ம்.
இல்லை அவங்க பேசுகிற லாங்குவேஜ் அப்போ நம்மள்ட்ட பேசுவாங்க. இல்லை ரேடியோன்றது அவங்க பேசுகிறதுக்கு கம்ஃபர்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படிங்களா, நல்லா பாடுறீங்க, நல்லா பேசுகிறீங்கன்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ரேடியோ வந்து என்னை வந்து கேட்டு என்ன சந்தோஷமாக இருக்குது எனக்கு, அவங்கள்ட்ட நான் பேசிட்டேன், அந்த ஆர்ஜேகிட்ட பேசிட்டேன் அப்படின்ற ஒரு சந்தோஷம் அவங்களுக்குள்ள வரும். அந்த ஒரு சூழ்நிலையை வந்து ரேடியோ உருவாக்குது. ரைட்டுங்களா? ரேடியோன்றது அது வந்து காதுகளுக்காக உருவாக்கப்பட்டது.
ம். சரிங்க.
ரேடியோ காது கேட்டால் தான் நம்ம ரேடியோவோ ஒரு மீடியாவோ நம்ம கேட்க முடியும்.
ஆமாம்.
காது கேட்கறது நம்ம ஒன்றுமே இல்லை, வெறும் பொம்மை மாதிரி தான் இருக்கும். அதெல்லாம் வந்து ரேடியோ என்பது காதுகளுக்காக உருவாக்கப்படுற ஒரு நிகழ்ச்சி.
கண்டிப்பாக. சத்தங்களை கேட்கக்கூடிய காது ஒழுங்காக இருந்தால் சரியா கேட்கலாம்.
நிகழ்ச்சிகள் அந்த காதுகளுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அது ரேடியோன்றது.
ம்ஹ்ம். ம். இப்போ அதுக்கான சரியான ஒரு பயிற்சியாளர், அதாவது நிகழ்ச்சியை வழங்கக்கூடிய அல்லது நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக்கக்கூடிய அல்லது எழுதக்கூடிய அந்த மாதிரியான பயிற்சியை நீங்கள் கொடுக்குறீங்க.
ஆமாம், கட்டாயம் கொடுக்குறோம் நாங்கள்.
ம்ஹ்ம்.
முதல்ல வந்து பேசுறது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து ஒரு ஸ்கிரிப்டு எப்படி எழுதுறதுன்றது நாங்கள் சொல்லிக் கொடுக்கோம்.
ஆஹா.
எப்படின்னா நாங்கள் வந்து முதல்ல ஸ்கிரிப்டுன்னா அவங்க என்ன நினச்சி யாராச்சும் எழுதி கொடுத்து என்ன பண்ணுவாங்க, முதல்ல படிப்பாங்க.
பேசுவாங்க. அதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுவோம் நாங்கள் வந்து, சரி நீங்கள் நாங்கள் கொடுத்ததை நீங்கள் நீங்களாக உருவாக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன சொல்லணும், நீங்கள் வீட்டிலேருந்து இந்த இன்ஸ்டியூட்டுக்கு வரும்போது என்னென்ன நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்தீங்க, ஸோ அதை வந்து நீங்கள் பொறுமையாக சொல்லுங்கன்னு சொல்லி அப்படி பேச வச்சு தான் அவங்கள ஸ்கிரிப்டை நாங்கள் உருவாக்குவோம்.
ம். ம்ஹ்ம். ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ்னுடைய இயக்குனர் டாக்டர் பால் நிலவன் அவர்களோட தான் பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த ரேடியோ ஜோக்கி இந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு வரப்ப எத்தனை நாட்கள் இந்த பயிற்சி அவங்க எடுத்துக்கணும்? இல்லை உங்கள் நிறுவனம் எத்தனை நாட்கள் பயிற்சி கொடுக்குது?
குறிப்பாக வந்து இன்றைக்கி வந்து எல்லாம் ரொம்ப ஷார்ட்டாக முடிச்சுட்டு போகணுன்னு தான் பார்க்குறாங்க, ரைட்டுங்களா?
சரிங்க.
இப்போ நாங்கள் வந்து RJ மட்டும் இல்லை, பட் எடிட்டிங்கும் கூட சொல்லித்தரதுனால அது காலகட்டம் வந்து அதிகமாக போகும்.
ஆ. ஓ!
உங்களுக்கு ஒரு 60 நாட்கள் இல்லை 80 நாட்கள் போகும்.
ம். ம்.
120 ஹவர் இல்லை 180 ஹவர்ஸ்
ஓ! ஹவர்ஸ் கணக்கு தான். ஹவர்ஸ் தான். ஆ.
ஒரு நாள் வந்தாங்கன்னா ஒரு 2 to 3 hours அவங்க லேர்ன் பண்ணுவாங்க.
ம்ஹ்ம்.
ஸோ அதுக்கு பிறகு அடுத்த நாள் வந்து அவங்களுக்கு வந்து கேப்பு. ஏன்னா நம்ம கொடுக்குற அசைன்மெண்ட்லாம் அவங்க பண்ணணும், ரைட்டுங்களா?
ஓ! ஆ.
ப்ராக்டிஸ் பண்ணணும், எழுதணும். ஸோ அதை முடிச்சிட்ட பிறகு அவங்க அடுத்த நாள் வரும்போது ரிவ்யூ பண்ணுவோம்.
ம்.
ரிவ்யூ பண்ணிட்டு திரும்பி ஒரு புது ப்ரோக்ராமுக்கு நாங்கள் கொண்டு போவோம் அவங்கள.
ம்ஹ்ம். அப்ப இந்த மாரி பயிற்சி தான். ஒரு 120 மணி நேரம் கண்டிப்பா இந்த பயிற்சி எடுத்து தான் ஆகணும்.
ஆமாம், கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
குறைந்தபட்சம் குறைந்தபட்சம்.
இல்லை அதுக்கு மேலே கூட போகும். ஏன்னா சில டைம்ல அவங்க பிக்கப் பண்ண முடியாது ஒரு சில இது.
ஆ. ஓகே.
அப்போ அவங்க வந்து பிக்கப் பண்ணுற அளவுக்கு நாங்கள் பண்ணுவோம். நாங்கள்
ஆஹா. இதையெல்லாம் நேரடியா தான் வராங்களா? இல்ல ஆன்லைன்ல ஏதாவது சொல்லி தர்றீங்களா?
இது வாட்ஸ்அப் குரூப்பில் போயிட்டு, இன்ஸ்டாகிராமில் போயிட்டு, அப்புறம் வந்து நிறைய நாங்கள் பிட் நியூஸ் நோட்டீஸ் கொடுப்போம்.
ஆ. ம். ம்.
அது மாதிரி நிறைய போர்டு வச்சுருப்போம் நாங்கள், பஸ் ஸ்டாண்ட்லாம் கட்டி வச்சுருப்போம்.
ம். இல்ல நீங்க அட்வர்டைஸ்மென்ட் பண்றீங்க. நான் என்ன கேட்க வந்தேன்னா, இப்ப இந்த பயிற்சி எடுக்கிறவங்களுக்கு யாராவது பயிற்சி எடுத்துக்கணும், இப்போ ஒரு RJ ஆகணும்னு நினைக்கக்கூடியவர் வந்து நேரடியா இந்த நிறுவனத்துல வந்து தான் சேர்ந்து தான் கத்துக்கணுமா?
ஆமாம் ஆமாம். ஆ ஆ
இல்ல ஆன்லைன்ல கத்துக்க வாய்ப்புகள் இருக்கான்னு கேட்டேன்.
அது ஆன்லைனில் வந்து நம்ம சரியாக சொல்லிக் கொடுக்க முடியாது.
ஆஹா.
டைரெக்டாக வந்து பேசும்போது 1 to 1 தான் நாங்கள் எப்பயும் பண்ணுவோம். ஒரு குரூப்பாக கூட வச்சு பண்ணுறதில்ல.
ஆ.
நேரடியாக ஒருத்தருக்கு வந்தாங்கன்னா ஒருத்தருக்கு 2 ஹவர்ஸ், அடுத்தவருக்கு அடுத்த 2 ஹவர்ஸ், அப்படி தான் நாங்கள் கொண்டு போகணும் தவிர அப்போ தான் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். குரூப்பில் இருக்கும்போது என்ன பண்ணுவோம், இவர் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் வேறு மாதிரி ஏதாவது கேம் பண்ணிகிட்டு இருப்பார். ஸோ அதனால் வந்து அந்த இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக 1 to 1 அந்த ஒரு ட்ரைனிங் தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
இல்ல ஆக்சுவலா நிறைய நிறுவனங்கள் வந்து 100 பேர், 50 பேர், 500 பேர் அப்படின்ற மாரி கவுண்டிங் தான் வைப்பாங்க. ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுப்பாரு, சொல்லிக் குடுப்பாரு.
ஆமாம்
அத வந்து மாணவர்கள் குறிப்பு எடுத்துப்பாங்க. அதிலிருந்து அப்படியே அவங்களுக்கு அசஸ்மெண்ட்லாம் போயிட்டு இருக்கும். அசைன்மெண்ட் நீங்க சொல்ற மாரி குடுப்பாங்க.
ஆமாம்
ஆனா, நீங்க 1 to 1 அப்படின்னா இந்த நிறுவனத்துல குறைந்தபட்சம் இப்ப காலையிலேருந்து நைட் வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 மணி நேரத்துக்கு ஒருத்தர் இருந்தாருன்னா ஒருத்தர் தான் இருக்க முடியும். நீங்க எண்ணிக்கையில் பார்க்குறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்ல எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும்னு பார்க்கறீங்களா?
இல்லை இல்லை, நாங்கள் வந்து குவாலிட்டியை பார்க்குறோம்.
குவாலிட்டி.
அவங்க வந்து கற்றுக்கிற குவாலிட்டியை பார்க்குறோம். நம்ம நம்பர் ஆஃப் இது வந்து கமர்ஷியல் இல்லை. நாங்கள் வந்து கமர்ஷியலாக விரும்பலை.
ம்.
நாங்கள் வந்து இது அடித்தட்ட மக்களுக்காக பண்ணும்போது நாங்கள் வந்து அவங்களுக்கு ஒரு நம்மக்கிட்ட வந்த பிறகு ஒரு நேர்த்தியாக கொண்டு போகணுன்றதுக்காக நாங்கள் சொல்லித்தரோம் அந்த மாதிரி, ரைட்டுங்களா? இப்போ குரூப்பாக உட்காரும்போது அவங்க கற்றுக்கிட்டாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியாது. பட் ஒருத்தர் வந்து திரும்பி நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் திரும்பி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் அப்படின்ற நம்மளால் சொல்ல முடியும். இப்போ அவங்களுக்கும் நமக்கு உள்ள ரிலேஷன்ஷிப் டெவலப் ஆகி என்ன பண்ணுவாங்க, நம்ம நல்லா கற்றுக்குறோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குறோம் நம்ம.
ம்ஹ்ம். அப்ப இந்த பயிற்சி எடுக்கக்கூடியவர்கள் எல்லாருமே எளிய மனிதர்கள். ஒரு நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்கள், அது அடித்தட்ட மக்கள் இந்த பயிற்சி எடுத்துக்கிறது மூலமாக அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைக்கு ஒரு வழியாக, ஒரு வழிகாட்டியாக நீங்கள் செயல்படுறீங்க.
கட்டாயம்.
ஆக்சுவலாக இது ஒரு தொண்டு நிறுவனம் இல்லை, அந்த நிறுவனத்தின் கீழே தான் செயல்படுது.
ஆமாம் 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 ஆமாம். நாங்கள் வந்து ஒரு அட்ரஸ் சென்டர்னு ஒரு பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு.
அட்ரஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. ம்.
நாங்கள் வந்து அந்த நிறுவனத்தின் மூலமாக தான் வந்து இது பண்ணுறோம்.
Okay sir.
நாங்கள் இப்போ மீடியா பெரும்பாலும் கமர்ஷியல் கையில் இருக்கோம்.
ம் ம்
நாங்கள் கமர்ஷியல் கையிலேருந்து எடுத்துக்கொண்டு வந்து எங்கள் நிறுவனத்தின் கீழே வச்சு அடித்தட்டு மக்களுக்கு நாங்கள் வந்து பல விஷயங்கள் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். ஆமாம் ஆமாம்
ம். ஆக்சுவலாக முதல் முறையாக நம்ம இந்த விஷயத்தை பதிவு செய்யலாம். என்னென்னா, நிறைய மீடியா ட்ரைனிங் கோச்சிங் சென்டர்ஸ்லாம் நிறைய பார்க்குறோம். அங்கொன்றும் இங்கொன்றும்லாம் எல்லா இடத்துலையும் பார்க்குறோம். ஏன்னா எல்லாருக்குமே மக்களுக்கு ஒரு மீடியா மேலே ஒரு கிரேஸ், ஒரு காதல் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்
ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதோ ஒரு அடிப்படையில் நம்மளுக்கு ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ் முடிச்சிட்டா நம்மளுக்கு ஒரு ஜாப் கிடைச்சிரும் அப்படின்ட்டு பெரிய பெரிய அளவுக்கு பணத்தை கொடுத்து ட்ரைனிங்லாம் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள், நமக்கு தெரிஞ்ச என்ஜிஓஸ்ன்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு தொண்டு நான் ஆர்கனைஸ்டு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன் வந்து எதுவுமே, என்ஜிஓ எதுவுமே இந்த நிமிடம் வரைக்கும் அவர்கள் வேறு சேவை செய்கிறாங்களே தவிர ஊடகம் சார்ந்து ஒரு பயிற்சியை கொடுக்கக்கூடிய நிறுவனமாக நிலையமாக இல்லை அப்படிங்கிறது ஒரு தாழ்மையான பதிவு.
ஆமாம்.
எனக்கு தெரிஞ்சு அட்ரஸ் சென்டர் தான் ஃபர்ஸ்ட் டைம் இனிஷியேட் பண்ணியிருக்கு.
சரி. ஆமாம் ஆமாம், பண்ணுறோங்க. ஆமாம், நாங்கள் வந்து இப்போ வந்து ஒரு ஆப்பிளில் படிக்கிறவங்களுக்கும் ஒரு சாதாரண தெருவில் இருக்கிற கம்ப்யூட்டர் சென்டருக்கு படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
ரெண்டு பேரும் ப்ரோக்ராம் ஒன்றா தான், ரெண்டு பேரும் மவுஸை நகர்த்தி தான் பண்ணி ஆகணும்.
ஆமாம், ரெண்டு பேரும் கம்ப்யூட்டரில் தான் பார்த்தாகணும்.
அதில் வந்து ஆமாம் பார்த்தாகணும். ஸோ அதனால் வந்து நான் ஆப்பிளில் படிக்கிறேன், நான் அந்த சாதாரண இதில் படிக்கிறேன். பட் என்ன, நம்ம வந்து இங்கே வரும்போது குவாலிட்டியை கற்றுக்கணும். ஆப்பிளில் வரும்போது ரொம்ப அட்வான்ஸாக இருக்கிற மாதிரி தெரியும், ரைட்டுங்களா?
ம் ம்.
பட்டு இன்றைக்கி தேவை வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கிறவங்கள வச்சு தான் நாங்கள் எதுவும் பண்ண முடியும். ஸோ அந்த குவாலிட்டியை நம்ம கொடுக்குறோம் நாங்கள், வேறு ஒன்றும் இல்லை.
நல்ல விஷயம் சார். என்னென்னா இதுதான் வந்து ரொம்ப அவசியமான விஷயம்.
ஆமாம் ஆமாம், ஓகே.
விஜேக்கு போகலாம். இப்போ RJ வந்து ஒரு பக்கம், ஏன்னா எல்லாருக்குமே ரேடியோ கிரேஸ் இருக்க தான் செய்யுது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் ரேடியோவை கடந்து இப்போ பார்த்தீங்கன்னா விஜே அப்படின்னோடனே எல்லாருக்குமே விஷுவலாக தன்னை வந்து முகம் காட்டிக்கணும்னு இப்போ சோசியல் மீடியாக்கள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ நீங்கள் இன்றைக்கி சோசியல் மீடியா ரிலேட்டடாக இந்த விஜே ட்ரைனிங் கோச் ட்ரைனிங் செஷனை வந்து மாற்றி அமைச்சிருக்கீங்களா, இல்லை அதே தான் 10 ஆண்டுகள் அதே நடத்துகிறீங்களா?
ஆமாம். இல்லை இல்லை, நாங்கள் வந்து இதில் வந்து இந்த மீடியா வந்து ஒரு ரேஷியல் டிஸ்கிரிமினேஷன் இன்றைக்கி நிறைய இருக்குது.
ஓகே.
கருப்பாக இருக்கிறவங்க யாரும் வர முடியாது, ரைட்டுங்களா?
ம்.
இன்னைக்கு நான் எங்கள்கிட்ட கூட நிறைய கேட்கும்போது என்ன பண்ணுவாங்க, எங்களுக்கு விஜே வேணும்னும் போது சகப்பாக அழகாக இருக்கிறோம் நாங்கள் சொல்லுவோம், நாங்கள் செஞ்சு தான் கொடுக்கணும் உங்களுக்குன்னு. வர்றவங்கள வந்து ஆமாம், வர்றவங்கள வந்து நம்ம அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியாக அவங்கள உருவாக்கி தான் நம்ம கொடுக்க முடியும்.
செஞ்சு தான் கொடுக்கணும்.
இப்போ வந்து விஜே வரும்போது அவங்க எப்படி இருந்தாலும் சரி, அவங்களுக்கு மேக்கப் ட்ரைனிங் முதல்ல சொல்லிக் கொடுக்குறோம்.
சரி சரி. ஓ, செல்ஃப் க்ரூமிங்.
அவங்களே மேக்கப் பண்ண, ஏன்னா ஆமாம், செல்ஃப் க்ரூமிங்.
ஆ. ம்
அவங்கள வந்து க்ரூம் பண்ணி, இப்போ அழகு என்பது நம்ம அழகாக இருக்கிறது இல்லை, மேக்கப் பண்ணி ஒரு ஃபோட்டோ எடுத்து அதை பார்க்கும்போது தான் அழகு வருது.
ம். ஆ ஆ. ம்.
ரைட்டுங்களா? ஸோ இந்த ஒரு சூழ்நிலையை அவங்கள மேக்கப் பண்ணி நாங்கள் சொல்லிக் கொடுத்து, மேக்கப் அவங்க போட்டுட்டு அவங்க கண்ணாடியில் பார்த்து அவங்க ஒரு செல்ஃபி எடுக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது நம்ம அழகாக இருக்கிறோன்ட்டு.
கரெக்ட். ம்.
ஸோ அந்த ஒரு மோட்டிவேட்
ஓ! அழகுன்றது பர்சனாலிட்டி அப்படிங்கிறது வந்து வேற இல்லையா?
வேறு. ஆமாம் ஆமாம், அது இல்லை, அந்த கேமராவில் வந்து ஒரு ஸ்னாப் வருதோ அதை பார்த்து தான் வந்து செலக்ட் பண்ணுறாங்க.
நம்ம நினைக்கிற மாதிரி கலரோ அது இதுவோ கிடையாது. ம். ஓகே.
ரைட்டுங்களா? இப்போ நம்ம வந்து அந்த மாதிரி மேக்கப் பண்ணி அவங்களை பார்க்கும்போது நம்ம இவ்வளோ அழகாக இருக்கோம்னு அவங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷன் வர ஆரம்பிச்சிது.
ம் ம் ம்.
அதுக்கு பிறகு வந்து நாங்கள் கிளாஸ்லாம் பண்ண ஆரம்பிச்சிடுவோம்.
Super super. அப்போ VJ ட்ரைனிங் இப்படி தான் போகுது. அதுக்கு எவ்வளோ மணி நேரம் சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதெல்லாம் இதெல்லாம் வந்து அதுக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம்
எல்லாம் வந்துடுது. இப்போ ஒரு ட்ரைனிங் சென்டருக்கு வந்து உங்களை பார்க்கறதுக்கு அப்ரோச் பண்ணுறாங்க ஒருத்தங்க, அவங்களுக்கு வந்து RJ VJ சேர்த்து சொல்லித் தரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த டெக்னிக்கல் ட்ரைனிங்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். டெக்னிக்கல் ட்ரைனிங் சொல்கிறோம். அதான் 60 days 120 hours.
ஓ, நீங்கள் அப்படியே வந்துடுது.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ நீங்கள் RJ மட்டுமே சொல்லித் தரல, விஜேவும் வருது, அப்புறம் நியூஸ் ரீடிங்.
விஜே டப்பிங் வருது, நியூஸ் ரீடிங் வருது, radio jockey, video jockey, news reading, dubbing.
ஆ okay. ம் ம்
அது மட்டும் இல்லை, டெக்னிக்கலாக வந்து ஆடியோ எடிட்டிங் அடாப் ப்ரீமியரில் ஃபிலிமரால் பண்ணுறோம். அடுத்தது ஆடியோவில் வந்து கியூபேஸில் பண்ணுறோம்.
ம்.
வீடியோவில் வந்து அடாப் ப்ரீமியர் அண்ட் ஃபிலிமரால் பண்ணுறோம் நாங்கள்.
Okay, good. So இத்தனை விஷயங்களையும் நீங்கள் வந்து ஒரு சின்ன மினிமம் சார்ஜ் தான் நீங்கள் பண்ணுறீங்க. ஏன்னா என்ஜிஓன்றதுனால தொண்டு நிறுவனத்தின் வழியாக இதை அப்ரோச் பண்ணணும்.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்போ நான் வந்து சேர்ந்து உங்கள் இந்த பயிற்சி எடுத்துக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய செய்தி என்னவாக இருக்கும்?
ஓகே, முதல்ல வந்து நமக்கு பல திறமைகள் இருக்குது.
ம்.
அந்த திறமையை வெளியே கொண்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் எங்கேயும் இல்லை.
அது மீடியா திறமை.
ஸோ மீடியா
அதான் எவ்வளோ திறமை இருக்கட்டும், மீடியாவுக்கு மட்டும்தான் சொல்கிறாரு அவர்.
திறமை, ஆமாம், மீடியா திறமை இருக்கு.
ஆ.
அந்த மீடியா திறமைக்கு வந்து தேடும்போது வந்து ஒரு இடம் கிடைக்கிது நமக்கு. அட்ரஸ் சென்டர், ஸ்டெப்பிங் ஸ்டோன் கிடைக்கிது. இங்கே வரும்போது உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வந்து நாங்கள் மெருகூட்டுறோம், வேறு ஒன்றும் இல்லை. மெருகூட்டி அவங்கள வந்து சமுதாயத்தில் கொண்டு போய் நாங்கள் மீடியாவில் விடுறோம் அவங்கள.
ம். சரி, எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் எனக்கும் இருக்குல்ல. நான் ஏற்கனவே உள்ளே இருக்கிறதுனால ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் இந்த சந்தேகம் பலருடைய சந்தேகம். பயிற்சி நிறுவனம்லாம் சரி சார், இத்தனை மணி நேரம் சொல்லி தரீங்க, எல்லாமே சேர்ந்தும் சொல்லி தரீங்கன்ட்டு, பயிற்சி கொடுக்கக்கூடியவர்கள் யார் சார்?
ஆமாம் ஆமாம்.
யார் வந்து எங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க?
மெயின் ட்ரெயினர் நான் ட்ரெயினாக இருக்கேன்.
ஓகே. ம்.
அப்புறம் பிறகு வந்து கன்சல்டன்ட் இருக்காங்க. எங்களுக்கு RJ நாகா இருக்கார், நடேசன் பாலா இருக்கார், டிவியில் வந்து இவங்க ஜெனிஃபர் வில்சன் இருக்காங்க, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே. ம் ம் ம்
அவங்க வந்து எவாலுவேட் பண்ணி அவங்கள வந்து க்ரூம் பண்ணுவாங்க.
ம்
படிக்கிறவங்கள க்ரூம் பண்ணி இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு சொல்லிக் கொடுப்பாங்க.
ம் ம்.
அப்போ வந்து எங்கள்கிட்ட சொல்லுவாங்க, இதுக்கு நீங்கள் இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணி எங்களுக்கே வந்து அவங்க வந்து ஒரு சில சஜஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம் நாங்கள். ஓகே,
அப்போ அந்த அந்த அடிப்படையில் அவங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் எல்லாம் போகுது.
ஆமாம் ஆமாம், கட்டாயம் கட்டாயம்.
சரி, பல பேருக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு ட்ரைனிங் முடித்தோடனே இம்மீடியட்டாக we get a job, if any chances to get a job அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குது எல்லாருக்குமே.
ஆமாம் ஆமாம்
இப்போ என்னென்னா, ஒரு பயிற்சி நிறைவு வேலை, இதுதான்.
ஆமாம்
அப்ப இந்த பயிற்சி வந்து தொண்டு நிறுவனத்தின் வழியாக சொன்னாலும் ப்ரொஃபஷனலாக சொல்லித்தரீங்க அந்த எத்திக்ஸ் என்னவோன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அவர்களுக்கு இந்த கேள்வி இன்னும் தொடர்ந்து வருதா, இல்லை பயிற்சி பெற்றோம் போதும், நாங்கள் எங்கேயாவது வாய்ப்பு கிடைச்சா பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்களே, எப்படி சார்?
இல்லை, அவங்க வந்து இந்த எங்கள் நிறுவனத்தை வந்து பயிற்சி பெற்ற பிறகு அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடுது, என்னால் பண்ண முடியுன்ற கான்ஃபிடென்ட்டு.
வந்துடுதே? ஆ ம் ம்
அப்போது வந்து கேட்பாங்க, சார் ஏதாச்சும் ரெஃபரன்ஸ் எங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்பாங்க. சில டைமில் ஜஸ்டைலேருந்து வரும், சுலை கலந்து கேட்பாங்க, இந்த மாதிரி ஒரு RJ வேணும், ஒரு VJ வேணும்னும் போது அப்போ நாங்கள் அந்த நம்பரை தான் எங்கள் ஸ்டூடெண்ட்டு கையில் கொடுப்போம் தவிர ஸ்டூடெண்ட்டோட நம்பரை அவங்களுக்கு கையில் கொடுக்கறதில்ல.
ம் கொடுக்க மாட்டீங்க.
அப்போ நாங்கள் என்ன சொல்லுவோம், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கிங்க, ரைட்டுங்களா? நாங்கள் வந்து லிங்க் தான் பண்ண முடியும், மற்றபடி உங்களுக்கு நான் ரெக்கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க கம்பெனியோட க்ரைட்டீரியா வேறு, உங்களை வந்து எப்படிலாம் டெஸ்ட் பண்ணி எடுப்போனோ அப்படி தான் பண்ண முடியும். நாங்கள் ஒன்லி ட்ரெயின் பண்ணி உங்களை வந்து உள்ளே கொண்டு போய் விட்றோம். நாங்கள் இப்போ இன்றைக்கி வந்து ஒரு ஆடிஷன் போகிறீங்கன்னா அப்போ நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் வந்து ப்ளூ கலரோ க்ரீன் கலரோ ட்ரெஸ் பண்ண வேணாம், அது ஒன்று சொல்லிவிடுவோம் நாங்கள்.
ம்
அப்புறம் நீங்கள் போய் கேமரா முன்னாடி நிற்கும்போது உங்களுடைய பேர் உங்கள் ஃபோன் நம்பரையும் நீங்கள் சொல்லிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய ஷூட்டையும் உங்கள் அப்ளிகேஷனையும் அவங்க சிங்க்ரனைஸ் பண்ண முடியும். இல்லாட்டினா அவங்க தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் வந்து போனதும் உங்கள் பேர் உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லிட்டிங்கன்னா அதை வச்சு அவங்க கனெக்ட் பண்ணிக்குவாங்க அப்படின்ற ஒரு சஜஷன் கொடுப்போம், டிப் கொடுப்போம்.
ம் சின்னதாக ஒரு டிப்பு. ஆ ஆ
நாங்கள் வந்து கான்ஃபிடெண்ட்டாக போங்க. அப்போ நீங்கள் வந்து இது வந்து நம்ம ட்ரை தான் பண்ணுறோம், நம்ம உடனே கிடைக்கணும் இல்லை, நம்ம ஏன்னா நம்ம இப்போ தான் முடிச்சிருக்கோம்.
ம் ஆமாம்,
அதனால் நம்ம ஒன்றும் ஆர்ஜேவாக ட்ரெயினாக இருக்கிறத நம்ம ஆர்ஜேவாக இல்லை, இல்லை விஜேவாக இல்லை. அதனால் ஒரு கான்ஃபிடெண்ட்டாக போய் நான் ஜெயிக்கணும்னு போய் நில்லுங்க அப்படின்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம்.
ஒரு பயிற்சி தான். ஆனால் நம்மளுக்கு வந்து கேரண்டி எல்லாருக்குமே மைண்டில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எண்ணம் இருக்குல்ல, உடனடியாக வேலை கிடைச்சிடணும், உடனடியாக வேலை கிடைச்சிடணுன்ட்டு.
ஆமாம் ஆமாம்.
நேயர்களுக்காக நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவோடைய பயிற்சியில் பங்கு பெறக்கூடியவர்களுக்கு நீங்கள் ஒரு நல்ல ஆலோசனை. இப்போ வந்து சேரணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் சொல்கிறது இது வந்து புரிஞ்சுக்கிட்டேன். இனிமேல் வேலை வாய்ப்புக்காக இங்கே மட்டும் இல்லை, எந்த ஒரு பயிற்சியிலையும் வேலைக்காக போய் கற்றுக்காதீங்க, கற்றுக்கங்க. கண்டிப்பாக வாழ்க்கைக்கு அது வந்து ஒரு நல்ல வேலையை உருவாக்கி கொடுக்கும். வேலை உருவாக்கி கொடுக்கறதுக்கு தான் பயிற்சியை தவிர வேலையை தூக்கி கையில் கொடுக்கறது அது உங்களுடைய தனிப்பட்ட திறமையில் தனிப்பட்ட தனித்துவத்தின் வழியாக தான் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லா பயிற்சி நிறுவனம் சொல்லுது. அதையே தான் இங்கேயும் வந்து சொல்லப்படுது. நீங்கள் நேயர்களுக்காக இதே விஷயத்தை சொல்லிடுங்க, அங்கே பார்த்து சொல்லலாம்.
அது நமக்குள்ள ஒரு தேடல் இருக்கணும். நம்ம பயிற்சியை தேடல் பண்ணோம்.
ம்
இப்போ பயிற்சியை முடிச்சிட்ட பிறகு நம்ம ஒரு தேடல் இருக்கணும். இப்போ நாங்கள் ரெஃபரன்ஸ் கொடுப்போம். அது இல்லாமல் நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்ட நீங்கள் போய் ஷேர் பண்ணும்போது அவங்க சொல்லுவாங்க, இந்த ஒரு இடத்துல வாய்ப்பு இருக்குது, நீ அங்கே போ. அப்போ அங்கே போகணும். நம்ம அது போக முடியலன்னா அப்போ நம்ம அதை வந்து நம்ம அடைய முடியாது. நம்ம எப்போ தேடிக்கொண்டு நம்ம தேடிக்கிட்டே இருக்கிறோமோ அப்போ நமக்கு வந்து வாய்ப்புகளும் கிடைக்கும், நமக்கு எல்லா விதமான உதவிகளும் கிடைக்கும்.
ஊடகத்துறைக்குள்ள நல்ல சாதனை செய்யக்கூடிய ஆசை எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் பயிற்சி இல்லாததால் தான் பல பேரை செய்ய முடியல.
ஆமாம். அப்போ ஆமாம் ஆமாம்
அருமையாக பயிற்சி பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க சார். 10 ஆண்டுகளுக்கு மேலே இன்னும் நீண்ட தூரம் பயணப்படணும்.
ஆமாம்.
இந்த நேரத்தில் நிறுவனம் செயல்படுற இடத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஓகே. இது வந்து நாங்கள் எங்கள் நிறுவனம் வந்து கள்ளிக்குப்பத்தில் வந்து முத்தமிழ் நகர் என்ற ஒரு இடத்துல இருக்குது.
ம்.
அதாவது முத்தமிழ் நகர் ஃபஸ்ட்டு மெயின் ரோடில் நம்ம பிளாட் நம்பர் 14 இந்த இடத்துல இருக்குது. இது முத்தமிழ் நகர்ன்றது வந்து மாதராங்கப்ப ரோடில் இருக்குது. புதூரை தாண்டி ரெட்ஹில்ஸுக்கு போகிற வழியில மாதராங்கப்ப ரோடுன்னு ஒரு கிராஸ் ஆகும். அந்த பகுதியில் வந்து எங்கள் நிறுவனம் இருக்குது.
சென்னையில் எந்த பகுதியில் இருந்தவங்களும் வரலாம் இந்த பயிற்சிக்கு.
வரலாம், வரலாம். ஆனால் ரொம்ப தூரமாக இருக்கிறவங்க வர முடியாது.
அவங்களுடைய ம்
அவங்க இப்போ பெருங்குடியில் இருப்பாங்க, அவங்களால வர முடியாது.
ம்
எங்களுக்கு வந்து மாதவரம், கொரட்டூர், கொளத்தூர், பெரம்பூர், ரெட்ஹில்ஸ், அப்புறம் வந்து அம்பத்தூர், ஆவடி, இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க வந்து வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் ஈஸியாக, ரோடெல்லாம் அக்சஸ் கரெக்டாக இருக்குது.
ம் ம் ஈஸியாக இருக்குது.
மற்றபடி தூரத்துலேருந்து வர்றவங்க நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும்.
ம் ம். இப்போ விடுமுறை நாட்களில் எங்களுக்கு பயிற்சி கொடுப்பீங்களா அப்படின்ட்டு, ஏன்னா வேலை செஞ்சுட்டு இருக்க பல பேருக்கு வந்து கேட்பாங்க, சார் நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு பேஷனட்டிக்காக எனக்கு வந்து மீடியா மேலே ஒரு கிரேஸ் இருக்குது, நான் வந்து ஜாயின் பண்ணணும் அப்படின்னு கேட்டால் எனக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆமாம் ஆமாம், கட்டாயம் உண்டு. நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். ஆனால் அது நீங்கள் இப்போ வர்ற ஸ்டூடெண்ட்லாம் வந்து ஒரே வாரத்தில் கற்றுக்கிட்டு ஒரே வாரத்தை சர்டிஃபிகேட் வாங்கிட்டு ஒரே வாரத்தில் வேலைக்கு போகணுன்றது.
ஏன் சார் இன்ஸ்டன்ட் ஃபுட் மாதிரி ஆயிடுச்சு சார், நாங்கள் ஃபோன் பண்ண வீட்டுக்கே சாப்பாடு வருது இல்லை.
ஆமாம் ஆமாம், அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆமாம் சார், அது வேறு, ரைட்டுங்களா? அது வேறு. சாப்பாடு வாங்குறது நீங்கள் உங்களுக்கு தயார் நிலையில் இருக்குது, நீங்கள் ஃபோன் பண்ணால் கொண்டு வராங்க.
ஆ
இது அப்படி இல்லை, அவங்கள நாங்கள் தயார்படுத்துகிறோம்.
ரைட். இப்போ இந்த இடத்துல சொல்லிடுவோம், நீங்கள் தயாராக இருந்தால் தான் அங்கேயும் நீங்கள் வேலைக்கு போக முடியும்.
போக முடியும்.
அவங்க சுவிட்ச் தட்டினாங்கன்னா நீங்கள் பல்பாக இருந்தோன்னா எரியணும், நீங்கள் இல்லைன்னா உங்களுக்கு வேலைக்கு ஆகாது.
தெரியும்.
நான் என்ன இப்போ தாங்க காய்கறி வெட்டுறேன்னா வெட்டிக்கிட்டு இருப்பா தம்பி, நாங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோன்ட்டு நிறுவனங்களும் அப்படி இருக்கும்போது நம்ம தயாராக இருக்கணுன்றதுக்காக நான் கேட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சொல்லுங்க.
ஸோ அந்த மாதிரி இருக்க உங்களை தயார்படுத்தி நம்ம ரெடியாக இருந்தாலும் எப்பயும் எவர் ரெடின்னும் போது தான் நம்ம வந்து ஒரு கோலை அச்சீவ் பண்ண முடியும்.
ம்.
இல்லை அதுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் அதில் வந்து நம்ம சோர்ந்துட்டோம்னா அச்சீவ் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே நம்ம தயாராக தேடல், ரைட்டுங்களா?
சரி.
எதையும் தாங்கி நம்ம போய் பல தடவை நம்ம தோந்து போயிடுவோம், தோற்றுவிடுவோம்.
ம்
அப்போ கூட என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். எனக்கு இதில் போய் ரீச் ஆகணும், ரீச் ஆகணும். இன்றைக்கி ஜெயிச்சவங்கெல்லாம் பல தடவை தோற்றவங்களாக தான் இருப்பாங்க.
ம்.
அவங்கெல்லாம் தோத்துக்கு அவங்க வந்து தடுமாறலை. பட் இருந்தாலும் தன்னை தயார்படுத்திக்கிட்டு திரும்ப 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 போயிட்டு இன்றைக்கி வெற்றி சிகரமாக இருக்காங்க அவங்க.
மிக சரியான ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது உங்கள் நிறுவனத்துடைய பெயரும் அப்படியே போய் நிற்குது பார்த்தீங்களா, ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ் அப்படின்ட்டு.
ஆமாம் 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 ஆமாம்
எப்பயுமே வந்து வாழ்க்கையில் தடுக்கி விழுந்துட்டோம், இது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இடைக்கல்லா இருக்குது, தடைக்கல்லா இருக்குல்ல, அதுதான் படிக்கல்லா இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு என்னென்னா, மற்ற நிறுவனங்களுக்கும் மற்ற பயிற்சி கொடுக்கக்கூடிய செயல்பாட்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ்களுக்கும் உங்களுக்கும் எந்த அடிப்படையில் வித்தியாசப்படுது, வேறு வகை ஏதாவது சொல்லுங்களேன்.
ஸோ நாங்கள் வந்து இன்றைக்கி ட்ரெயின் பண்ணுறவங்களாம் எதுவுமே தெரியாதவங்க, பேசுகிறவங்க தெரியும், பட்டு பேசிக்காக எதுவுமே தெரியாது.
சரி.
அப்படிப்பட்ட நபர்களை வந்து நாங்கள் உருவாக்குறோம்.
ம்
ஒரு சில நிறுவனங்களை வந்து ஏற்கனவே இருந்தவங்க நல்லா பேசக்கூடியவங்க ட்ரெயின் ஆனவங்க அங்கே போயிட்டு அவங்க தயாராகிறாங்க. பட் நாங்கள் வந்து எதுவுமே தெரியாதவங்களை தான் தயார் பண்ணுறோம்.
ம் ம்
அப்படி தெரிஞ்சவங்க வந்தால் கூட அவங்க வந்து சீக்கிரம் போயிடுவாங்க, ரைட்டுங்களா? பட் இவங்க நாங்கள் வந்து ஒவ்வொருத்தராக உட்கார வச்சு கவலைப்படாதீங்க, நீங்கள் பண்ணுறீங்க பண்ணுறீங்கன்னு மோட்டிவேட் பண்ணி பண்ணி அவங்கள வந்து உருவாக்குறோம். வேறு ஒன்றும் இல்லை.
ம் ம்.
ரொம்ப சிறப்பு சார்.
ஓகே,
நீண்ட தூரம் பயணப்பட எங்களுடைய வாழ்த்துக்கள். ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ் ஒரு தனித்துவமாக ஊடக பயிற்சி நிறுவனமாக செயல்படணும். உங்களுக்கு இந்த ஊடக நிறுவனம் சார்ந்த வெளிச்சம் இன்னும் படணும். பல பேர் வந்து இது ஒரு ரோல் மாடலாக இருக்குது, இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாட்டில் இங்கே படித்தவங்களாம் எங்களுடைய நிறுவனத்தில் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதும், ஸ்டெப்பிங் ஸ்டோனும் இனி வருங்காலத்தில் எங்கள் மாணவர்கள் எங்களிடம் பயிற்சி பெற்றவர்கள் இந்தந்த நிறுவனத்தில் இந்தந்த ஊடகத்தில் இந்த உயர் பதவியில் இருக்காங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வரணும். எங்களுடைய வாழ்த்துக்கள் சார்.
Thank you, நன்றி.
சரி நேயர்களே, இன்றைக்கி நம்ம வந்து ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ் இயக்குனர் டாக்டர் பால் நிலவன் அவர்களை சந்தித்து இவ்வளோ நேரம் பேசியிருந்தோம். இந்த பகுதி அல்ல, இந்த காணொலியை நீங்கள் உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் கூட படிக்கலாம், பார்க்கலாம், இல்லை இதை பற்றி தகவல் உங்களுக்கு சொல்லப்படலாம். நீங்கள் உங்களுடைய உறவுக்கார நண்பர்களோ அல்லது மற்றவர்களோ இந்த பகுதிக்குட்பட்டு இருந்தாங்க, அவங்க படிக்கணும், பயிற்சி பெறணும் அப்படின்னா நிச்சயமாக பல ஆயிரக்கணக்கான ரூபாக்களை செலவு பண்ணி பயிற்சி பெற்று அது வீணாக போனவங்களுக்கு மத்தியில் ஒரு தொண்டு நிறுவனம், ஒரு NGO செய்யக்கூடிய ஒரு செயல்பாட்டு செயலுக்குள்ளார ஒரு குறுகிய ஒரு சின்னதான ஒரு பங்களிப்புடன் ஒரு ஆத்ம திருப்தியுடன் ஒரு சமூகத்திற்கு ஊடக பயிற்சியை கொடுக்கக்கூடிய இன்னோவேட்டிவ், அதாவது அந்த இனிஷியேட்டிவ் எடுக்கக்கூடிய அந்த செயல்பாட்டுக்குரிய ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை பற்றின டிஸ்கிரிப்ஷன்ஸில் நம்ம வந்து முழு முகவரி கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் இந்த காணொலியை பார்க்கும்போது கூடவே நீங்கள் பார்த்துருப்பீங்களே, இந்த செல் நம்பர் போட்டிருப்போம், அதுக்கு அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். அலுவலகத்திலிருந்து அலுவலக சம்மந்தப்பட்டவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. என்ன மாதிரியான சந்தேகங்கள், நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணலாம், என்ன மாதிரி பயிற்சி எடுக்க வரலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு பயிற்சி பெறுங்க. நிச்சயமாக இந்த பயிற்சி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நிறைவான பயிற்சியாக இருக்கும்ன்றதில் நானும் சொல்ல முடியும். ஏன்னா ஸ்டெப்பிங் ஸ்டோன் இன்னோவேட்டிவ்னுடைய கன்சல்டண்ட்டாக நானும் இருக்கிறேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெருமை. அவர் சொன்னார் இல்லையா, RJ நாகன்றது நான் தான், வேறு யாரும் இல்லை. So myself I am only அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்க முடியும். ஸோ இங்கே என்னை சார்ந்து என்னை மாதிரி இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகத்தினுடைய உச்சம் தொட்டவர்களும் இருக்கிறார்கள். ஸோ ஆகவே கவலைப்பட வேண்டாம், நிறைய விஷயங்கள் சொல்லித் தரத்துக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ஃபாதர் பால்நிலவன் அவர்கள் வந்து நிறைய சமூக சேவை சார்ந்த விஷயங்களை இயங்கிக் கொண்டிருக்கிறார். ஆனால் அதை கடந்து ஊடகத்தின் மீது அவருக்கு தனி ஒரு காதலும் அதுக்கு மேலே ஒரு அர்ப்பணிப்பும் இருக்கிறதால தான் இது நன்றாக செயல்படுது அப்படிங்கிறது எங்களுடைய கணிப்பு. நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன் என்று உங்கள் நேசத்திற்குரிய நாகா. See you. Bye.